நம்ம இலக்கியா இருந்துட்டு இப்போ மாஸ்க் காட்டுறது மட்டும் இல்லாம அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்லயே நிறுத்த ஆரம்பிச்சுறாங்க. அதுலயும் நம்ம விக்ரம் சார் இருந்துட்டு இப்போ அஞ்சலியோட நெத்தியில கன்னை வச்சு, இங்க பாரு அஞ்சலி, நீ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உண்மையை ஒத்துக்கல அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நான் என்கவுண்டர்ல போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பேன். உன்னை பத்தி நான் ஆல்ரெடியே கேள்விப்பட்டிருப்பேன். நீ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணக்கூடிய ஆள் தான். இங்க வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா சந்தேகப்படுறது 100% ஷியோர். அது மட்டும் இல்லாம உன் வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா அலசி ஆராய்ஞ்சதுல உங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூம்ல வழுக்கி விழல அப்படின்றத கண்டுபிடிச்சாச்சு. அதே மாதிரி எங்க விழுந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தத்துல விழுந்தாங்க அப்படின்ற ஒன்றையும் நம்ம விக்ரம் வந்துட்டு இப்போ அலசி ஆராய்ஞ்சு எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிட்டாங்க. அஞ்சலி, நீயா வந்து பார்த்தீங்கன்னா உண்மையை ஒத்துக்கிட்ட அப்படின்னா வேலை முடிஞ்சது. இல்லை அப்படின்னா உன்னை தூக்கி லாக்கப்பில் போட்டு லாடம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னோம்னா அதையும் செய்யறதுக்கு நாங்கள் தயாராக இருந்துட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே அஞ்சலி இருந்துட்டு, சார் சார் நான் எல்லா உண்மையுமே சொல்லிடுறேன் சார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ கதறி அழுது எல்லா உண்மையுமே அஞ்சலி சொல்ல போகிறா. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலி சொல்லும்போது அவங்க மாமாவை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறாங்க. அவங்க மாமாவோட கண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கோவம் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சது. அதிலேயே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக கண்டுபிடிச்சிட்டாங்க இதில் ஏதோ ஒரு குழப்பம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா இருந்துட்டு அந்த பாத்ரூமை போய் பார்க்குறாங்க. அந்த பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா வழுக்கி விழுந்திருந்தா அதுக்கு ஏதாச்சும் ஒரு ஆதாயம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். ஆனால் அங்கே ஒன்றுமே இல்லை, எல்லாமே எங்கெங்கே இருக்கணுமோ அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருந்துட்டு இருக்கு. அதே சமயம் இந்த அஞ்சலியும் அவங்க அம்மா ரெண்டு பேரும், அதாவது இப்போ ஹாஸ்பிட்டல்லேருந்து எல்லாருமே வந்ததுக்கப்புறமா யாருமே இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூம் பக்கம் கூட போகல. அதை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. என்ன அஞ்சலி, நீ வந்து பார்த்தீங்கன்னா என் மாமாவை ஏதோ ஒன்று பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியுது. ஏன்னா அவர் பாத்ரூமில் வழுக்கி விடல அப்படின்றத நான் கண்டுபிடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் நீ உண்மையாக சொல்லாமல் இருந்த அப்படின்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேராக போலீஸ் ஸ்டேஷன் தான், ஜெயில் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இப்போ அந்த அஞ்சலியோட அம்மா வந்து பார்த்தீங்கன்னா திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கா. அதே சமயம் என்னதான் பண்ணிட முடியும் உங்களால் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அப்படி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை விடுற மாதிரி கிடையாது. ஏன்னா இங்கே நம்ம லட்சுமிக்கும் அதே மாதிரி வசந்த் ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உறுதுணையாக இருந்தது வேற யாரும் கிடையாது, நம்ம இலக்கியாவோட மாமா தான். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்காங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள விட்டுட்டு போக முடியாது. அதே மாதிரி அஞ்சலி தான் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே செஞ்சிருக்கா அப்படின்னா அவளை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பண்ணாங்க. அடுத்ததான் அஞ்சலியும் அவங்க அம்மாவும் உண்மை சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி நேராக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போக ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் நம்ம இலக்கியா இருந்துட்டு விக்ரம் சார்கிட்ட வந்து சொல்றாங்க, நீங்க வந்து பார்த்தீங்கன்னா என் அத்தையை தனியாக கூப்பிட்டு விசாரிச்சிங்கன்னு வைங்களேன், அப்போ ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும்போது ஒரே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல மாட்டாங்க இல்லையா, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக கேட்டுட்டு இருக்காங்க. அஞ்சலி, நீ உண்மையை ஒத்துக்கிட்டா வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு நல்லது, இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உன்னை லாடம் கட்டுறதுல வேற வழியே வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அஞ்சலிக்கு வேற ஆப்ஷன் கிடையாது. ஏன்னா அவங்க அம்மாவும் இவளும் வந்து பார்த்தீங்கன்னா மாத்தி மாத்தி சொல்லி வசமா வந்து பார்த்தீங்கன்னா மாட்டிக்கிட்டாங்க. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா அவளே அப்ரூவரா மாறிடுறா. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.